கண்காணிப்பாளருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கும் ஒரே ஒரு கேள்விதான். இந்த அரசு எந்த அரசாக இருந்தாலும் சட்டத்தின்படி ஆட்சி நடத்துகிற அரசு. அதற்காகத்தான் சட்ட வடிவங்களை நாம் முன்வைத்திருக்கிறோம். நம்முடைய 1950ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு சட்டம் என்பதை உருவாக்கி கொடுக்கப்பட்டு அதன்படி இந்திய தேசமே சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அரசு பெரியதா நீதிமன்றம் பெரியதா என்று பார்க்கிற போது நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டல் தான் முக்கியமானதாக இருக்க முடியும். ஆனால் உயர் நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றமே ஈஷா யோகா மையத்தில் சில மர்மங்கள் இருக்கிறது. அந்த மர்மங்களை கண்டு வெளிக்கொண்டு வருவதற்கு வழக்கை துரிதப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட பிறகும் கூட இங்கே தமிழகத்திலே கோவையில் இருக்கக்கூடிய காவல்துறையும் தமிழக அரசும் எனக்கு மெத்தனமாக இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
ஃபிளாஷ் லைட் ஆன் ஆயிருக்கு பாருங்க, ஆஃப் பண்ணுங்க.
எனக்கு முன்னதாக அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார்களே, அங்கே மர்மமாக யாருக்கும் தெரியாமல் அமைக்கப்பட்டிருக்கிற தகன மேடை யாருக்கானது? அங்கே யானை வழித்தடத்தை மறித்தது எதற்காக? அங்கு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் தன்னுடைய மனநிலையை சீர்படுத்திக் கொள்வதற்காக, ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்காக யோகா என்ற பெயரிலே ஒரு யோகா மையத்தை துவங்கி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன் சின்னதாக துவங்கப்பட்ட ஈஷா யோகா மையம் இன்றைக்கு உலக பெரும் பணக்காரர்களிடம் போட்டி போடக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இங்கே அதானியினுடைய சொத்தை விட மிகப்பெரிய அதிகமான சொத்தை தான் இன்றைக்கு ஜக்கி வாசுதேவன் வைத்திருப்பார் என்று நாங்கள் கருதுகிறோம். அப்படிப்பட்ட வளர்ச்சி எங்கே இருந்து வந்திருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட நிறுவனங்களை துவங்கி அதற்கீழே இங்க இருக்கக்கூடிய பக்தி என்ற பெயரில் மக்களை இன்றைக்கு அதற்கு ஆட்படுத்தி இருக்கிற ஒரு ஏற்பாடு நடந்திருக்கிறது. நாம் தெய்வ பக்தியை குறை கூற விரும்பவில்லை. அவர்களுடைய விருப்பம், எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடுவது அவர்களுடைய சொந்த விருப்பம். அதிலே நாங்கள் நிச்சயமாக தலையீடு செய்ய மாட்டோம். ஆனால் தெய்வத்தின் பெயரால், மத நம்பிக்கை என்ற பெயரால் மக்களை காவு கொடுத்துக் கொண்டிருக்கிற முறைகேடுகளைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். அப்படிப்பட்ட முறைகேடுகள் ஈசா யோக மையத்தில் நடப்பதாக நாங்கள் சொல்லுகிறோம். 2 குழந்தைகளை படிக்க வைத்து ஆளாக்கி அழகு பார்க்க வேண்டிய பெற்றோர் நீதிமன்றத்திலே அலைந்து கொண்டிருக்கிறார் பேராசிரியர் காமராஜ் அவர்கள். அந்த குழந்தைகள் பெற்ற தந்தையையும் தாயையும் கூட பார்க்க மறுக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை கருவிலே சுமந்து 10 மாதம் சுமந்து 10வது மாதத்திலே இந்த மண்ணிலே இறக்கி வைக்கிற போது இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்திருக்கிறார்கள். நம் குடும்பத்திலே பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தி, அபரிமிதமான சக்தி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. பல யானை பலத்தோடு சேர்ந்து ஒரு குழந்தையை இந்த மண்ணிற்கு அறிமுகப்படுத்துகிற போது அந்த தாய்ப்படும் வேதனையை யாராலும் உணர முடியாது. அப்படிப்பட்ட வலியோடும் வேதனையோடும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பை இந்த உலகத்தை உயிரோட்டமாக வைத்திருக்கிற சக்தி பெண்களுடைய சக்தி.
அப்படி பெற்றெடுத்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் படிக்க வைத்து பார்த்த குழந்தைகள் ஒரு நேரத்தில் ஈசா யோகா மையத்திலே நுழைந்த பிறகு அப்பா வேண்டாம் அம்மா வேண்டாம் என்று சொல்லுவார் என்று சொன்னால் எப்படி மனநிலை மாற்றப்பட்டிருக்கிறது? அந்த இளம் பெண்கள் எப்படி போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள்? அவர்கள் எப்படி சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இதை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய காவல்துறையால் சொல்ல முடியுமா? இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் மேல் எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள், அதை நாங்கள் ஒன்றும் குறை கூறவில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை ஒரு ஒப்பந்தமாக இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் தமிழக அரசும் எங்களுக்கு கொடுக்குமா? நாம் இங்க இருக்கக்கூடிய மாதர் சங்க பிரதிநிதிகளோடு காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் உள்ளே வாருங்கள், போய் பார்ப்போம். அங்க எதுவுமே நடக்கல, எல்லாமே சீரா இருக்கு, முறைகேடே கிடையாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? அதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை. பல நூற்றுக்கணக்கான நிலத்தை இழந்தவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 25,000 பேர் சேர்ந்த போராட்டத்தை நடத்தினார்கள். எங்களுடைய மலையும் மலை சார்ந்த நிலமும் எங்களுடையது, பழங்குடியின மக்கள் நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது என்று போராடினார்கள், அழுதார்கள், புலம்பினார்கள். மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு வரை மீட்டு கொடுக்கப்படவில்லை. பெங்களூரை சேர்ந்த இருவர் அவங்களுடைய குழந்தைகள் அங்கே இருக்கிறது, எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது அந்த பெண்களை மீட்டுக் கொடுப்பதற்கான எந்த ஏற்பாடும் இன்றைக்கு கிடையாது என்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆக இப்படி இளம் பெண்களை ஒரு ஆற்றுப்படுத்தல் என்ற பெயரில் இன்றைக்கு ஒரு விதமான அந்த மனநிலையை மாற்றுகிற ஏற்பாடு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். உச்ச நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் வெளிப்படை தன்மையோடு முழுமையான விசாரணை மேற்கொள்கிற போதுதான் அது உண்மையை கொண்டு வருவதற்கு முடியும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்துதான் இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். காந்தி சங்கராச்சாரியார் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் ஒரு எழுத்தாளர், அனுராதா என்று சொல்லுகிற ஒரு எழுத்தாளர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார். தைரியமாக வெளியிலே வந்து புகார் அளிக்கிறார். அந்த சிங்கத்தின் குகைக்குள்ளேயே தமிழகத்து காவல்துறை சென்றது. அவருடைய காந்தி சங்கராச்சாரியுடைய காவி சட்டையை பிடித்து காவல்துறை இழுத்து வந்ததா இல்லையா? அதற்கான போராட்டத்திற்கும் அனுரத்னாவிற்கும் அனுராதாவிற்கும் ஆதரவு கொடுத்தது அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்பதை நான் பெருமையோடு சொல்லுகிறேன். இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று கடைசியாக கடலூர் சிறையில இறந்தானே பிரேமானந்தா, எதுவுமே நடைபெறவில்லை என்று அன்றைக்கு இருந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஆதரவளித்தார்கள். எங்கள் ஜனநாயக மாதர் சங்கத்தை துவக்கி வைத்த எங்களுடைய அகில மாநில தலைவர் பாப்பா உமாநாத் அவர்களுடைய வீட்டிற்கு அங்கு இருக்கக்கூடிய சில பெண்கள் ஓடி வந்து கதறினார்கள். கருக்கலைப்பிற்கு தனியாக ஒரு மருத்துவ குழுவை வைத்திருந்தார்கள். அங்கே 65 பெண்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களை பாதுகாத்து தங்க வைத்து படிக்க வைத்து திருமணம் செய்து வைத்து இன்றைக்கு ஆளாக்கி அழகு பார்த்திருக்கிற அமைப்பு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். அவன் வந்து வாயிலிருந்து லிங்கத்தை எடுத்தாரா, கையிலிருந்து குங்குமத்தை எடுப்பாரா, தாலியை எடுப்பாரா? என் சிறையிலிருந்து கம்பி உடைச்சு வெளில வர முடியாதா?
எத்தனை பித்தலாட்டங்கள் நிறைந்திருக்கிறது அந்த காவிக்கு பின்னால் என்பதை எங்களால் தோலுரித்து காட்ட முடியும். இன்றைக்கு நாங்கள் அச்சத்தோடு சொல்லுகிறோம். இருக்கக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கையை நாங்கள் குறை கூற விரும்பவில்லை. அதை பயன்படுத்தி தவறாக பயன்படுத்துகிற அந்த ஜக்கி வாசுதேவன் ஒரு மோசமான ஆள். அவர் நடவடிக்கைகள் இன்றைக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் நேர்மையாக வெளிப்படை தன்மையோடு நடந்தால் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆகவே மிகப்பெரிய மர்மங்கள் நிறைந்த குகையாக ஈஷா யோகா மையம் இருக்கிறது. அந்த குகைக்குள் தமிழக அரசு இன்றைக்கு செல்ல வேண்டும், காவல்துறை செல்ல வேண்டும், உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அமிர்தம் அவர்கள் மாதர் சங்கத்துடைய தலைவராக இருந்தபோது, ராதிகா அவர்கள் செயலாளராக இருந்தபோது, ராஜலட்சுமி அவர்கள் தலைவராக இருந்தபோது இங்கே மாறு வேடத்தில் ஈஷா யோகா மையத்துக்குள்ளே நுழைந்தார்கள். பக்தர்களை போல அங்க போயிட்டு வந்த பிறகு சொன்ன விஷயங்கள் ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயங்கள். நாங்க இன்னைக்கும் கேட்கிறோம், அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாமல் கிடையாது. ஆனால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இமயம் முதல் குமரி வரை ஜனநாயகம், சமத்துவம், பெண் விடுதலை என்ற கோஷங்களோடு எனக்கு பெண்களை பாதுகாக்க, சமூக விரோத செயல்களுக்கு எதிராக பெண்களை திரட்டி களமிறங்கி போராடுகிற போது அந்த போராட்டத்தின் முன்னால் எப்படிப்பட்ட அடக்குமுறைகளையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயார் தயார் என்பதை கோவை மாவட்ட காவல்துறைக்கு சொல்லுகிறோம். டிஜிபி அலுவலகத்திற்கு ஸ்ரீமதி வழக்கு சம்பந்தமான ஒரு போராட்டத்தை அறிவித்தோம். முற்றுகை போராட்டம் வரக்கூடாது என்று சொன்னார்கள், இடமாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். நினைத்த இடத்தில் போராட்டத்தை நடத்துவோம் என்று அறிவித்தோம். நானும் எங்களுடைய பொதுச் செயலர் ராதிகாவும் ஒரு வண்டியில போயிட்டே இருந்த ஆட்டோவில் குறுக்கு வழியா போனோம். கண்டுபிடிச்சு எங்களை பிடிச்சிட்டாங்க. நாங்கள் இரண்டு பேரும் அந்த போராட்டம் நடந்த இடத்தில் இல்லை. ஆனால் வாசி ஒரு பக்கம் இருந்தார்கள், பாலபாரதி ஒரு பக்கம் வந்தார்கள், சுகந்தி ஒரு பக்கம் வந்தார்கள். அங்கேயே இருந்து எல்லா இடத்திலும் இருந்த வந்த பெண்கள் செங்கல்பட்டிலே ஒரு வேன் மறுக்க பறிக்கப்பட்டது, கைது செய்யப்பட்டார்கள். கடற்கரை ஓரம் கைது செய்யப்பட்டார்கள். கள்ளக்குறிச்சியில் இருக்கிற சங்கராபுரத்தில் வேனை எடுக்க மறுத்தார்கள். அதே போல விழுப்புரத்திலே கைது செய்யப்பட்டார்கள். நாங்கள் திட்டமிட்ட போராட்டம் அந்த டிஜிபி அலுவலகத்தின் முற்றுகை நடத்தினோம். கைதானோம், தமிழ்நாடே பேசப்பட்டது. இன்றைக்கு இந்த கயிறை தூக்கி போட வேண்டும் என்று ஒரே ஒரு நொடி எங்கள் பெண்களிடம் சொன்னால் இந்த கயிறு துண்டு துண்டாக்கப்படும். ஆனால் நாங்கள் கட்டுப்பாட்டோடு வளர்த்திருக்கக்கூடிய அமைப்பு எங்களுடைய அமைப்பு. ஆகவே தான் காவல்துறையிடம் நாங்கள் மரியாதையோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். ஆகவே பெண்களை இப்படியெல்லாம் அடக்கி கயிறு கட்டி மறுத்துவிட்டால் அந்த போராட்டத்தை நாம் மழுங்கடித்து விடலாம் என்று ஒருபோதும் நீங்கள் நினைத்து விடக் கூடாது. எனக்கு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துவது அறிவித்திருக்கிறோம். ஆனால் நடத்த வேண்டிய இடம் ஈசா, அங்க இருக்கக்கூடிய இருட்டு பள்ளம். என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நாங்க என்ன கல்லு வச்சிருக்கோமா? நாங்க என்ன குண்டு வச்சிருக்கோமா? நாங்க என்ன கத்தி வச்சிருக்கோமா? அல்லது அங்க இருக்கக்கூடிய ஈசா யோக மையத்தின் மீது தாக்கல் நடத்த அறிவிச்சிருக்கோமா? அறிவித்து நடத்துவோம். நாங்கள் மறைந்து சென்று அறிவித்து நாங்கள் நடத்தினால் உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அமைப்பு கிடையாது எங்களுடைய அமைப்பு. ஆனால் அந்த இருட்டு பள்ளத்தில் நீங்கள் அனுமதித்திருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எப்படி நீங்கள் போராட்டத்தை ஒரு மணி நேரத்தில் முடிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதே போல ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உங்கள் போராட்டம் நடத்தி முடித்திருப்போம். இங்க 6 மாவட்ட செயலாளர்களோடு கலந்து பேசினோம். என்ன சொல்றாங்க தெரியுமா? நாம் நினைத்தது இருட்டு பள்ளம், நடப்பது வேறு இடம், எதற்காக ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் எங்களுடைய அமைப்புடைய ஜனநாயகம். நாங்கள் தலைவர்கள் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி இப்பொழுது பெருந்திரள் போராட்டத்தை இந்த இடத்தில் நடத்துவோம், அடுத்த போராட்டத்தை மாநில அளவில் அறிவிப்போம். அது ஈஷா யோகா மையத்தை முற்றுகையிடுகிற போராட்டமாக நிச்சயமாக இருக்கும் என்று அவர்களுக்கு நாங்கள் கன்வின்ஸ் செய்திருக்கிறோம். ஆகவே மாதர் சங்கம் எடுத்திருக்கிற போராட்டத்திற்கு இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அமைப்புகள், பல முற்போக்கான இயக்கங்கள் ஆதரவு அளித்திருக்கிறார்கள். அவர்களை மனதார நாங்கள் பாராட்டுகிறோம். இன்னும் பல அமைப்புகள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு விரிவடைந்த ஒரு மேடையை ஈஷா யோகா மையத்தின் முறைகேட்டுக்கு எதிராக உருவாக்குவோம். எப்படி பொள்ளாச்சியிலே எங்களுடைய வெண்கொடி இயக்கம் கையில் எடுத்ததோ, 200 பெண்கள் பாதுகாப்பதற்கான போராட்டத்தை நடத்தினோமோ, அந்த பொள்ளாச்சி வழக்கு பெரிதாக்கப்பட்டது. பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொள்ளாச்சி எடுத்தது ஜனநாயக மாதர் சங்கம், பிரேமானந்தாவிற்கு எதிராக போராடியது ஜனநாயக மாதர் சங்கம், கள்ளக்குறிச்சிக்கு ஸ்ரீமதிக்கு ஆதரவளித்தது எங்களுடைய அமைப்பு என்று இதே மாவட்டத்தில் சின்னாம்பதியிலே பெண்கள், மலைவாழ் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட போது பாதுகாப்பு அளித்திருக்கிற அமைப்பு எங்களுடைய அமைப்பு. இப்படி ஏராளமான விஷயங்களை நாங்கள் பட்டியலிட முடியும். அது காவல்துறைக்கும் கடந்த காலங்களில் இருந்த காவல்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போதும் ஜனநாயக மாதர் சங்க வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த அமைப்புடைய சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் அமைப்பு ஈஷா யோகா மையத்தில் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படையில் விரைவாக விசாரணையை நடத்தி உரிய நடவடிக்கைக்கு மேற்கொள்ள காலதாமதம் ஆகும் என்று சொன்னால் கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டத்தை நீங்கள் அறிவிப்போம் என்பதை நேரத்திலே சொல்லி ஒரு சிறந்த ஏற்பாட்டை குறுகிய காலத்தில் இந்த 6 மாவட்டத்தில் இந்த வாகனங்களோடு வந்திருக்கிறார்கள். கோவை மாவட்ட சகோதரிகள் எல்லா பகுதிகளிலும் ஒரு பகுதி திட்டமிட்டு ஒரு சிறு பகுதியை திரட்டி இருக்கிறோம். மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் திரட்டினால் அது இன்னும் மகத்துவமிக்க போராட்டமாக அமையும். ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு குறுகிய காலத்தில் சிறந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறேன். இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில குழு சார்பாக நன்றி பாராட்டி இந்த போராட்டத்தினுடைய கண்டன உரையை என்னுடைய கண்டனத்தை தெரிவித்து காவல்துறையும் தமிழக அரசும் இன்றைக்கு கராராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.